அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹா, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹா, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹா, ஸ்ரீ புருங்கமுனிய நமஹா. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்பஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது துலாம் ஐப்பசி மாதம் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 4 நவம்பர் 2025. வளர்பிறை சதுர்தசி இரவு மணி 9:44 வரைக்கும் இருக்குது. அதன் பின் பௌர்ணமி. ரேவதி நட்சத்திரம் பகல் மணி 11:46 வரைக்கும் இருக்குது. அதன் பின் அஸ்வினி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வஜ்ரநாம யோகம், கரஜீகரணம். இன்றைய அகசு நாழிகை 29, தியாஜியம் 0. இன்றைய புண்ணிய திதி ஐப்பசி மாதம் வளர்பிறை சதுர்தசி. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய துலா லக்ன இருப்பு நாழிகை 2, வினாழிகை 10. சூரிய உதயம் காலை 6:08. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில குரு, சிம்ம ராசியில கேது, துலா ராசியில சூரியன், வக்ரல்மையில் புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில செவ்வாய், கும்பராசியில வக்ரல்மையில் சனி மற்றும் ராகு, மீன ராசியில சந்திரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று பகல் 11:45க்கு மேஷ ராசிக்குள் சந்திர பகவான் நுழைகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் அணுக முடியும், செய்ய முடியும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். சகோதர சகோதரியோட நல்ல ஒரு இணக்கமான சூழல் என்பது நிலவும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகும். பொதுவாக இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண்மனை யோகங்கள், வாய்ப்புகள் என்பது உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தாயார், தாய்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். ஒரு அற்புதமான நல்ல நாள் உங்களுக்கு இன்னைக்கு அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம், பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. கர்க்கடக ராசி என்பவர்களே, திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். இந்த வெளிநாடு சம்பந்தமான காரியங்கள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். தைரியம் தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளை வரைக்கும் நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ ஒரு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாக்கு கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக செய்யணும். பொதுவாக எந்த காரியத்தை எடுத்துட்டாலுமே அந்த காரியத்தில் சில தடங்கல்கள், தேவையில்லாத சிக்கல்கள், குழப்பங்கள் உண்டாகலாம். முடிந்த வரைக்கும் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை அவசியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வரவுக்கு குறைவு இருக்காது. செலவுகளில் கொஞ்சம் கவனம் என்பது அவசியம். புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் பார்த்து செய்யணும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 6. அதிர்ஷ்டமான நிறம் கன்னியாராசி அன்பர்கள். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமும். காலையில் ஒரு 11:45 வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 8ஆம் இடத்துக்கு மாறுறார். இந்த மாலை வேளையில் சில நேரத்தில் மனசில் சலனம் உண்டாகலாம். முடிவெடுக்க முடியாமல் சில பிரச்சனைகள் நமக்கு ஏற்படலாம். முடிந்த வரைக்கும் கொஞ்சம் நீக்கு போக்காக விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் கவனமாக இருந்துக்கணும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை என்பது அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்ணினாலும் பகல் வேளையில் நம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துடுற நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். நீண்ட நாட்கள் இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். விருச்சக ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். அந்த காரியங்கள் நடப்பதற்கான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நல்ல உதவிகள் அதுவும் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். தொழில் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். மனதில் இருக்கக்கூடிய வீண் குழப்பங்கள் விலகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம்னா தடங்கலாக இருந்த பல காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்றமான பலன்கள் கிடைக்க போகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தைரியமாக தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் செய்ய முடியும். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். மனதில் இருந்து வந்த வீண் கவலை, பயம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். பல விதத்திலும் ஏற்றங்களை பெறுவீர்கள். நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு தேடி வரும். இன்னைக்கு உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம், முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். நீண்ட நெடும் காலகட்டமாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நடந்து முடியும். பல விதத்திலும் முன்னேற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனசில் கஷ்டங்களாக இருக்கும். அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட விலகக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், நம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களே, வீடு மண்மன யோகங்களை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். நண்பர்கள் உறவினர்களால் பெரிய அனுகூலங்கள் நீ உங்களுக்கு கிடைக்க போகிறது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொருளாதாரம் வளர்ச்சி பெறும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நீ எடுக்கக்கூடிய பிரயத்தனம் வெற்றி பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, ஜாதகம் முறைப்படி ஒரு பரம்பரையாக நம்ம எழுதி கொடுத்துட்ருக்கோம், முறைப்படி எழுதணும் என்றாலோ, பொருத்தம் பார்க்கணும் இல்லை நாள் குறிக்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கட்டணம் என்பது எந்த ஒரு சேவைக்குமே அவங்கவங்க விருப்பம்தான். அவங்கவங்க விருப்பப்படி தான் நாம் கட்டணம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. நன்றி, வணக்கம்.